ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். பொதுவாக ஜாதகத்தில் ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடம் என்று சொல்லப்படுவது தைரியம், வீரியம், சகோதரம், மாற்றம், இடமாற்றம் போன்றவற்றை குறிக்கும். பட் நாம் இப்பொழுது விந்தணு குறைபாடு பற்றி பார்க்கிறோம். அது வீரியம் சம்பந்தப்பட்டது. இந்த 3ஆம் அதிபதி கேது மற்றும் சனியுடைய இணைந்து இருக்கக்கூடாது. 3.20 டிகிரிக்குள் இணைந்து இருக்கக்கூடாது. அதே போல் சனி கேது நட்சத்திரத்தில் இந்த 3ஆம் அதிபதி அமரக்கூடாது. அதே போல் கேது மற்றும் சனிவின் பார்வையிலும் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் கண்டிப்பாக ஜாதகருக்கு ஆண்மை குறைவு என்பது 80% மேல் இருக்கும். இதே போல் 8, 12 அதிபதிகளின் சேர்க்கை இருந்தாலும் ஆண்மை குறைவு உண்டு. பட் அது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்காது. பட் சனி கேது தான் சேர்ந்தால் கண்டிப்பாக ஆண்மை குறைவு என்பது இருக்கும். விந்தணுக்கள் குறைபாடு மிகவும் அவருக்கு கம்மியாக இருக்கும். அதனால் குழந்தை பிறப்புக்கு தடை செய்யும். அதே போல் சூரியன் என்பவரும் காரக கிரகம், விந்தணுக்களுக்கு காரகத்தை வகிக்கக்கூடிய கிரகம். அந்த சூரியனும் இந்த சனியுடைய சேர்க்கையோ சூரியனுடைய சேர்க்கையை பெற்றாலும் கண்டிப்பாக அவருக்கும் ஆண்மை குறைவு என்பது உண்டு. அவர் நீசம் அடையும் பொழுது கண்டிப்பாக அந்த அளவுக்கு இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஒரு 50% எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் குழந்தை பாக்கியம் உண்டு என்று சொல்லலாம். அதே போல் ராகுவின் சேர்க்கையின் போது மிகவும் நெருங்கியிருந்தால் கண்டிப்பாக அதுவும் ஆண்மை குறைவை குறிக்கும். மற்றபடி 3.20 டிகிரி தாண்டிவிட்டால் கண்டிப்பாக ஆண்மை குறைவு என்பது சற்று குறைவாகவே இருக்கும். இது இந்த நான் சொல்லும் இந்த சனி கேது சேர்க்கை யார் யாருக்கு இருக்கிறதோ ஜாதகத்தில் பொருத்தி பாருங்கள். கண்டிப்பாக இது 100% வேலை செய்யும். இல்லை எனக்கு இல்லை என்றால் இந்த கமெண்டில் குறிப்பிடவும், கண்டிப்பாக இருக்கும். அப்படி சனி கேது சேர்க்கை உள்ளவர்கள் எனக்கு இல்லை என்றால் அந்த பாதிப்பு கண்டிப்பாக அது குருவின் பார்வையிலோ அல்லது லக்னத்திற்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி, பஞ்சமாதிபதி, 5ஆம் அதிபதி இவர்களின் சேர்க்கை மற்றும் பார்வை பெற்று பலமாக இருந்தால் கண்டிப்பாக ஆண்மை குறைவு என்பது அவர்களுக்கு நிவர்த்தி. நிவர்த்தி என்றால் முழுமையாக இல்லை, ஒரு 20% 25% இருக்கும். பட் அவர்கள் மருத்துவத்தின் மூலம் அதை சரி செய்து கொள்ளலாம்.
அதே போல் விந்துவை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நன்றாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் குழந்தை பிறப்புக்கு மிகவும் தாமதமாகாமல் விரைவில் பிறக்க வழிவகுக்கும். ஆகவே இந்த மூன்றாம் அதிபதி எக்காரணம் கொண்டும் ஒருவருக்கு கெடக்கூடாது. கெட்டால் கண்டிப்பாக முயற்சி ஸ்தானம் என்பது தடைப்படும். நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதில் தாமதம் தடை ஏற்படும். அதே போல் மூன்றாம் அதிபதி கெட்டுள்ளவர்கள் அடிக்கடி வேலையில் மாற்றம் அல்லது சொந்த தொழில் செய்தால் அதில் மாற்றம் போன்ற மாற்றங்கள் வாழ்வில் அடிக்கடி மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதனால் மூன்றாம் அதிபதி ஒருவருக்கு பலமாக இருக்க வேண்டும். அப்படி கெட்டவர்கள் அது எந்த கிரகத்துடன் சேர்ந்து கெட்டுள்ளாரோ அந்த கிரகத்துக்குரிய பரிகார கோவிலுக்கு சென்று பரிகாரம் செய்வதன் மூலம் அதை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். முழுமையாக இல்லை, ஒரு அதனுடைய தாக்கத்திலிருந்து கண்டிப்பாக நாம் தப்பித்துக் கொள்ளலாம். நன்றி.